வரவு கிரேட்டர் தென் செலவு. எதுவும் மீதி வரவில்லை என்றால் அந்த நம்பரை 12ன்னு வச்சுக்கணும். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதோட சார்பாக இன்னைக்கு நம்ம நாலாவது வீடியோ போஸ்ட் பண்ண போகிறோம். அதாவது வாஸ்து பற்றி நம்ம போட்டிருந்தோம். அதாவது 27க்கு 39 போட்டால் 1059, வகுத்தல் 9 போட்டால் 117 குழி. அப்போ 117 குழிக்கான 11 பொருத்தம் என்னங்கிறத வந்து நம்ம பார்க்குறோம்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து கருப்பை பொருத்தத்தை பற்றி நம்ம சொல்லிட்டோம். அதில் என்ன இருந்ததுன்னா ஒரு 8 மனை இருந்துச்சு. அந்த 8 மனையில் எந்த மனை நல்ல மனை அப்படின்னு நம்ம சூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ ரெண்டாவது பொருத்த வரவு பொருத்தத்தை பற்றி பார்ப்போம். இப்போ நம்ம ரெண்டாவது பொருத்த வரவு அப்படின்னா இதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா என்ன குழி வந்துச்சோ 117 × 8 வகுத்தல் 12. இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணீங்கன்னா 78, அதாவது 78ன்னு வருது. இப்போ இங்கே மீதி வரல, அதாவது நீங்கள் இப்படி போடணும். இது என்ன வந்துச்சோ ஆக்சுவலாக 117 × 8 நெக்ஸ்ட் இந்த 78 × 12 போட்டிங்கன்னா வர ஆன்சரும் வர ஆன்சரும் டிஃபரன்ஸ் தான் இந்த வரவோட நம்பர்ஸ். இப்போ 78ன்னு வந்திருந்ததுன்னா இது வந்து மீதி வராத நம்பர்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 117 × 8 வகுத்தல் 12 அப்படின்னு போட்டோம் அப்படின்னா 78ங்கிற முழு எண் கிடைக்குது. ஆனால் நமக்கு இந்த டிஜிட்ல மீதி வந்தால் மட்டுமே அதை வச்சு நம்ம வந்து டிஜிட்டல் நம்பர் கண்டுபிடிப்போம். அப்ப 118 இன்ட்டு, அதாவது 117ங்கிறத 118ஆ வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்ட்டு 8 வகுத்தல் 12 அப்படி போட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்குது? 78.66 கிடைக்குது. அப்ப இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா அதுல இதே ஃபார்மேட்ல ஒர்க் அவுட் பண்ணுங்க. இங்க குழிக்கு பதிலாக என்ன வந்திருக்கு? 78ன்னு வந்திருக்கா? 78 × 12 என்ன கிடைக்குது? 936. சரி, மேல இருக்கிறத மல்டிப்ளிகேஷன் பண்ணுங்க. 118 × 8 போட்டா என்ன வரும்? 944 வரும். அப்ப இந்த டிஃபரன்ஸ் 8. அப்ப வரவோட நம்பர் என்ன? 8. அப்ப வரவு 8 வந்துச்சு அப்படின்னா செலவு இதை விட கம்மியா வரணும். அதாவது வரவு கிரேட்டர் தென் செலவு இப்படி இருந்தால் மட்டுமே நம்ம அந்த மனையை சூஸ் பண்ணணும். சரி, இப்போ நம்ம வந்து இது பார்த்தா சப்போஸ் இந்த மாதிரி மீதி வரலை அப்படின்னா, சரி அப்ப நான் 117 குழி தானே பண்றேன், மீதி வரல, அப்ப அந்த 78 என்ன பண்றேன்னா, எதுவும் மீதி வரவில்லை என்றால் அந்த நம்பரை 12ன்னு வச்சுக்கணும். சிம்பிள். ஆக்சுவலா இந்த வரவுல வர நம்பருக்கு வேல்யூ இருக்கு. 1 2 3 4 இந்த நம்பர்ல எல்லாம் எந்த நம்பர் நல்ல நம்பர்னு இருக்கு. அதை நான் தனியா எல்லா பொருத்தத்திலையும் வர நம்பர்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு விளக்கமா ஒரு வீடியோஸ் போடுறேன். இப்போதைக்கு வரவு பொருத்தம் முடிஞ்சுது. நம்ம அடுத்து பார்க்க வேண்டியது செலவு பொருத்தம். செலவு பொருத்தம் அதாவது வந்த குழி 117 இன்ட்டு 9 வகுத்தல் 10, இதுதான் அதோட ஃபார்முலா. அப்ப இது போட்டீங்கன்னா சால்வ் பண்ணீங்க அப்படின்னா 105.3ன்னு வரும். அப்ப சேம் அந்த இதில் பார்த்த மாதிரி இப்போ 117 இன்ட்டு 9ன்னு போட்டீங்கன்னா 1053 வரும். இதெல்லாம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிக்கிங்க, டைம் உங்களுக்கு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நானே ஒர்க் அவுட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் இந்த 105 வந்த முழு எண்ணம் இன்ட்டு 10ன்னு போட்டால் 1050. அப்போ இதோட டிஃபரன்ஸ் நம்பர் என்ன? 3. அப்ப செலவோட நம்பர் 3. இப்ப வரவு என்ன வந்துச்சு? ஆக்சுவலா 12ன்னு இதுக்கு வந்திருக்கணும். நான் உங்களுக்கு 117 குழி வச்சு மீதி வரல, சப்போஸ் நார்மலா ஜென்ரலா மீதி வரும், அதுக்கு என்னங்கிறக்காகத்தான் உங்களுக்கு நான் வந்து என்ன சால்வ் பண்ண போகும்போது உங்களுக்கு 8ன்னு வந்துச்சு. ஓகேங்களா? இப்போ ஆனா இந்த குழிக்கு ஒரிஜினலா 12ன்னு வந்திருக்கு. இது வந்து லெஸ் தென் 3. அப்ப இந்த மனையை சூஸ் பண்ணலாம். அதாவது கருப்ப பொருத்தத்துல அந்த ஒத்தப்படை, அதாவது 1 1 3 5 7 இந்த மனையில வந்திருந்ததுன்னா, அதாவது கருடமனை, சிம்மமனை, பசுமனை, யானை மனை இதுல வந்திருந்தது அப்படின்னா அதுக்கப்புறம் வரவும் நல்லா வந்து வரவு அதிகமாகவும் செலவு கம்மியாகவும் இருந்ததுன்னா நீங்க இந்த மனையை சூஸ் பண்ணலாம். நீங்க அதே மாதிரி இதுக்கும் அந்த நம்பர்ஸ் கணக்கு இருக்கு. இப்ப 3 4 5 அப்படின்னு இந்த நம்பருக்கு தனியாவே ஸ்பெசிஃபிக்கா உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு விடுறேன். 11 பொருத்தத்திலையும் வர நம்பர்ஸ், முக்கியமான நம்பர்ஸ் என்ன, இது என்னங்கிறத உங்களுக்கு தனியா ஒரு வீடியோல போட்டு விடுறேன். இப்போதைக்கு எப்படி பார்க்கறது அப்படின்னு கால்குலேஷன் நம்ம பார்த்துக்குவோம். ஓகேங்களா? நம்ம அடுத்து பார்க்க வேண்டியது வந்து யோனி பொருத்தம். ஓகேங்களா? வீடியோ மட்டும் இல்லாம நம்ம வேற எந்த ஜோனர்லயாவது உங்களுக்கு வீடியோ வேணும்னு சொன்னா நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் அதோட டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கான வீடியோவை நான் போஸ்ட் பண்றேன். நெக்ஸ்ட் இந்த வீடியோ இன்னைக்கு வரும், நீங்க பாருங்க. இதுல ஏதாவது சந்தேகம் இருப்பின் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இல்லை நீ பண்ணது இந்த இடத்துல ஒரு மிஸ்டேக் இருக்கு அப்படின்னாலும், ஏன்னா நான் அவசரத்துல படப்படன்னு எடுத்துட்டேன். பட் உங்களுக்கு ஏதாவது டவுட்டு, சந்தேகம் இல்லை என் மேல ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கம்பல்சரி நீங்க தெரிவிங்க. இந்த வீடியோவை பத்தி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் நீங்கள் மட்டுமாவது பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் மட்டும் பண்ணிக்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் இன்னொருத்தர் போய் நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் தாராளமாக பண்ணலாம். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு மென்மேலும் வளர்கிறதுக்கு வாழ்த்துங்க. Thank you.